இப்போ வரைக்கும் நம்ம இங்கே நின்றுட்டு இருக்கும்போது கூட நம்மளுக்கு வந்து இந்த சுவாசிக்கும் போது எரிச்சலாக தான் இருக்குது. இந்த ஆரம்பத்தில் ரொம்ப இதாக இருந்துச்சுன்னு சொன்னீங்களே, எப்படி இருந்துச்சு?
சார்? கண்ணு எரிச்சல் சரி, அந்த கொஞ்சம் துடிப்பான இருந்து வராங்க, கொஞ்சம் அந்த கொஞ்சம் வேகம் கம்மியாக மயக்கடிச்சு கொண்டுட்டாங்க. குழந்தைங்களாம் கிட்டத்தட்ட ஒரு 50-60 குழந்தைங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டோம். எங்கள் ஊர் சொல்லி தான் பார்த்தோம். வயசானலாம் விழுந்துட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க. அப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ண தெரியல, அதான் ரோட்டில் வந்து உட்காந்துட்டோம். ரோட்டில் வந்து ஏசி சார் வந்தார், போய் பார்க்கலாம் பார்த்து அவரால் முடியாது, திரும்பி வந்துட்டாங்க. அப்புறம் ஜெர்மன் டிவி வந்தாங்க. அன்றைக்கி வந்து அவங்க வந்தோடனே இந்த அவங்க ஒரு பனியில் போட்டுருந்தாங்க, வயசு பாப்பா, அது தூக்கி மூஞ்சி முடிச்சு மாஸ்க் கொண்டு வரல, மூஞ்சி சார் எல்லாம் முடியல சார், முடியல சார் இருந்து. மேடம் நாங்கள் இவ்வளோ நாள் இந்த ஒரு வாரமாக இதுதான் பட்டுனுக்கிறோம். அதாவது இந்த ஆயிலை வந்து அவன் திறந்து விட்டது வந்து இந்த புழலேரில் திறந்து விடலை, அது மாதிரி டேம் திறந்து விட்ட மாதிரி விட்டுட்டான். அதனால எதிர்நீச்சல் போட்டில் போக முடியல. எதிர் அந்த அந்த தாக்கத்தை மீறி அந்த இதில் வெளியே வருது. அப்படியே இப்படி அந்த புழலேறு தண்ணி விட்டு அப்படியே ஒரு நுரத்தல் வரும், அது மாதிரி நுரத்தல் வந்து கம்மி கம்மி. அப்போ வந்து இந்த லெவல் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த வேடந்தாங்கல் மாதிரி இருக்கு சார். இந்த இடத்துல இந்த நாரை பறவைலாம் வந்து நல்லா ஒரு 7 கிலோ 8 கிலோ போடுறாரு. அந்த ஆயில் வந்தால் அதுக்கு தெரியல, உட்கார்ந்த உடனே அதனால நீஞ்ச முடியல. அந்த ரெக்கெல்லாம் வந்து அது உட்கார்ந்து தான் மேயும், அது மேய்ஞ்சின்னு தான் அந்த சொன்னோம். இவ்வளோ பெருசாக சார் மூக்கு, அது மூக்கு எவ்வளோ மீன் பாயில் போடுவோம். அது தெரியாத போட்டு எல்லாம் வந்து நாரை செத்து போச்சு, செத்து போயிடுச்சு. கடல் அடிச்சு போயிட்டு அந்த விட்டம் தண்ணி வேகத்தில் அடிச்சுன்னு போயிடுச்சு. அது பார்க்குறதே ஒரு மாதிரியா இருக்கும். அது நல்லா அழகாக இருக்கும், கலர் கலராக இருக்கும். பல இதெல்லாம் வந்து வேடந்தாங்கல் சொல்கிறேன். இந்த அந்த அந்த ஆயில் ஏறி அந்த இதுவெல்லாம் அந்த செடிகள்லாம் எல்லாமே வந்து அழிஞ்சு போச்சு. இந்த செடி வந்து அழியவே அழியாது, எக்காரத்தை கொண்டும். இது உப்புலேயும் வாழ்றது, எதுலேயும் வாழ்றது சார். அது தெரிஞ்சா அந்த செடி பேர் வந்து கண்ட செடின்னுவாங்க. அதுக்கு அது அழிவே இல்லை. அந்த ஆயில் விட்டாலும் அந்த செடியே அழிஞ்சு போச்சு. ஏன்னா கடல்ல வந்து எப்போ ஒரு முறை வந்து கப்பலை வந்து விட்டான், அது சமந்தரம். அங்கேயே மீண்டு வரது கிட்டத்தட்ட இன்னும் 2 வருஷம் இல்லை போராடி வந்து கவர்மெண்ட் வந்து இந்த பக்கம் வடக்குலேருந்து இந்த பக்கம் கோவல் வரலாம் நிவாரணம் கொடுக்குறாங்க. இது நாங்கள் முழுக்க முழுக்க உள்நாட்டு வாழர் மீனர். நாங்கள் காட்டுப்பம் கிராமம் ஒரு 4-5 கிராமம் இருக்கிறோம். இந்த வந்து உள்நாட்டிலே வாழ்ற கடலில் போகிறது நாங்கள் அந்த பெரியவங்க எங்களுக்கு கற்றுத்து கொடுக்கல. உள்நாட்டில் இதில் சம்பாதிச்சு தான் எங்கள் குழந்தைங்களை படிக்கணும், ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்கணும், வாடகை கட்டணும், பெரியவங்களுக்கு வந்து நோய் நொடி செலவு பார்க்கணும், எல்லாம் இதில் தான் அடங்குது. இப்போ இதே வந்து அடங்கிச்சு. போக முடியாது. இந்த ஆயில் சீசனால போக முடியாது. ஒரு நாள் நாங்கள் ஊர்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணோம். சரி, நாங்கள் எப்படி எவ்வளோ நாள் எங்களுக்கு ஊர்லேயும் காசு போதுமான அளவு காசு இல்லை, கவர்மெண்ட்ல வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ணலை,
இல்லை, இது வரைக்கும் ஏதாச்சும் கவர்மெண்ட்லேருந்து பார்த்து ஏதாச்சும் இழப்பீடு
எதுவும் தரல, எதுவுமே தரல, ஒன்றும் எதுவும் எந்த ஹெல்ப்பும் தரல. எந்த எம்எல்ஏ வரல, மந்திரி வரல, எம்பி வரல. நம்ம சீஃப் செக்ரட்டரி வந்தார், மோத்தாரத்தை பார்த்தாரு, பாதிப்புன்னு சொல்லி போயிட்டார். சீஃப் செக்ரட்டரி அவ்வளோ சீக்கிரம் இறங்கி வர மாட்டார். அவர் பெரிய ஐஏஎஸ், உங்களுக்கு தெரியாதுல்ல, அவர் கொஞ்சம் ஒரு ஒரு மெரிட்ல இருக்கார். அவரே அந்த பாதிக்கப்பட்டு இந்த டிவி சேனல்லாம் போய் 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 போட்டு அவரே இறங்கி வந்துட்டு இது பெருத்து பாதிப்பு சொல்லி போட்டாங்க. இங்கே விட்ட தண்ணி கடல் வழியாக போயிடுச்சு. இங்கே போயிட்டு கிட்டத்தட்ட நம்ம காளாஞ்சின்னு இருக்கோம், காட்டுப்புளி, அது வேற போயிடுச்சு.
இந்த பக்கம் கடலில் வந்து திருச்சாக்கு பரல போயிடுச்சு.
எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
இருக்கு சார், ஒரு 20 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அதாவது கடலில் போன ஆயிலே விட்டு அவனால் மீண்டு வரல. இது உள்நாட்டு மீன் இருக்குதுங்க. நாங்கள் இதிலே தான் வாழ்ந்தாகணும், இதே தான் போச்சு. நாங்கள் இதுலேருந்து எப்போ மீண்டு வரும்னு தெரியல. ஒன்றும் 100க்கு 100 பாதிப்பட்டுச்சு சார். நாங்கள் தொழில் போகிறதுக்கு பல நாள் ஆகும். இதுவரை நாங்கள் என்ன செய்வோம்னு எங்களுக்கு புரியல.
இப்போ படகு நிறைய சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க.
இதோ பாருங்க, படம் சேர்த்து அந்த வெள்ளத்தில் வந்து அந்த பாருங்க, அந்த ஆயில் விட்டுனால அந்த ஆயில் அந்த போஸ்ட் வரனால வெளியே வர மலையில் ஒரு 20-30 போட்டு வர கடலுக்கு அடிச்சுட்டு போயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து காப்பாற்ற முடியல. வந்தால் வெறும் ஆயில் ஆகுது. இதுவரையிலும் இருக்கு சார் ஆயில்.